இயேசுவின் ஜெப கோபுரம் ஊழியங்கள் வழங்கும் நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள்.
சித்ரா என்கிறவங்க சென்னையிலிருந்து எழுதியிருக்காங்க. அவங்களுக்கு கடன் அடைக்கவே முடியல, வாங்குற சம்பளம்லாம் வட்டிக்கு போச்சான். அவங்க கேட்ட இடத்துல பணம் வரவே இல்லை, லோன் போட்டாங்க, பணம் வரலை. ஆனால் அவங்க நம்பிக்கை டிவியில் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் காலையில் 8 மணிக்கு நம்ம ப்ரோக்ராம் பார்ப்பாங்களாம். ரொம்ப நாளாக பார்க்குறாங்க. ஒரு நாள் எலிசபெத் அம்மாட்ட நான் ஜெபிக்கன்னு தோணுச்சு. உடனே நான் ஃபோன் அடித்து ஜெபம் பண்ணேன், எனக்கு லோன் கிடைக்குன்னு ஜெபம் பண்ணுங்கம்மா, 2 வருஷமாக காத்திருக்கேன், லோன் கிடைக்க மாட்டேங்குது, லோன் கிடைச்சா அந்த கடனெல்லாம் அடைச்சிருவேன், நான் வேலை பார்க்குற சம்பளத்தில் பிடிச்சிக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு ஜெபம் பண்ணுங்கம்மா, 2 வருஷம் தடை இருக்குது, இதுக்காக ஜெபம் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. அவங்க ஜெபம் பண்ணாங்க, ஜெபிச்சு ஒரு நாளே நாளில் பேங்க்லேருந்து லோன் வந்துருச்சு, கடனெல்லாம் அடைக்க கர்த்தர் உதவி செய்தார், கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக என்று எழுதியிருக்காங்க.
நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள்.
ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால அன்பான வாழ்த்துக்களை தெய்வ சமூகத்திலிருந்து உங்களுக்கு கூறுகிறோம். இந்த நம்பிக்கையிலே சந்தோஷமா இருங்கள் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு கூட வரவேற்கிறோம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை காலையில் 8:15 மணிக்கு நம்பிக்கை டிவியில் நம்பிக்கையிலே சந்தோஷமா இருங்கள் நிகழ்ச்சி ஒளிபரப்பட்டு வருகிறது. அநேகர் பார்க்குறீங்க, நிறைய போன்கள் மூலம் அதை அறிந்து கொள்ளுகிறோம். நீங்கள் ப்ரேயர் பண்ணும்போது நாங்களும் சேர்ந்து ஜெபம் பண்ணோமா, கர்த்தர் அந்த காரியத்தை செய்தாருன்னு அநேகர் போன்லேயே சாட்சி சொல்கிறீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து இந்த ஊழியங்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள். காணிக்கையினாலும் ஜெபத்தினாலும் இந்த ஊழியங்களை தாங்கும்படி உங்களை அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறோம். தலையை தாழ்த்தி ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, நாங்கள் சோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம். ரீகா சாபாதி ஹாபாபா லாபாரவோ. இந்த தேவ செய்திக்கு விரோதமாக எந்த சத்துரு எந்த சாத்தானும் வானமடத்துல பொல்லாத ஆவியிலும் பிரபஞ்சத்தை லோகாதிபதி அவன் சேனை பொல்லாத மனிதர்கள் எழும்பாதவாறு இயேசு நாமத்துல கட்டிந்து கட்டி பார்த்து தள்ளுகிறோம். தேவ பிரசனத்தை, தேவ சமாதானத்தை, இயேசு ரத்தத்தின் வல்லமையை, பரிசுத்தாவின் ஆளுகையை, பிதாவின் சித்தத்தை, அற்புதங்களை, அடையாளங்களை, சாட்சிகளை இந்த பிரேயர்ல இயேசு நாமத்துல இந்த ஆண்டவரே இந்த ப்ரோக்ராம்ல கட்டவிழ்த்து விடுகிறோம். ஆவியானவர் இறங்குவீராக. வேத வசனம் 100 மடங்கு பலன் கொடுக்கட்டும். இந்த வேத வசனத்தை கேட்கிற ஒவ்வொரு மேலையும் பரிசுத்த ஆவியானவர் இறங்குவாராக. வேத வசனத்தை உற்று கேட்கும் போது அவர்கள் இயக்கங்கள், எண்ணங்கள், குறைகள் எல்லாம் நிறைவாவதாக. அலை லோயா ராக்கா தீகாலாலாபாரபோ. ரட்சிப்புக்கேற்ற விசுவாசம் உண்டாகட்டும். ரட்சிக்கப்படாதவங்களுக்கு, ஒரு கால் ரட்சிக்கப்பட்டவங்களுக்கு இந்த புரோகிராம் தேவ பலனாய் இருக்கட்டும். அலை லோயா ரக்கா தீகாலாலாபாரபோ. கண்ணீர் துடைக்கப்படட்டும், கண்ணீர் களிப்பாய் மாறட்டும், வேண்டுதல் கேட்கப்படட்டும். அலே லோயா குறையெல்லாம் நிறைவாகட்டும். சோர்வுகள் அசதிகள் நீங்கி போவதாக இயேசு நாமத்தினால. குடும்பத்துல சமாதான, சந்தோஷம், ஆரோக்கிய, செல்வ நன்மைகள், தேவ பாதுகாப்பு உண்டாவதாக. ஆசீர்வாத இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். செய்தியுடைய தலைப்பு, உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். கேட்கும்போது நல்லா இருக்கு இல்லையா? ஆண்டவர் சொல்லுகிற மீகா 7, நீ எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட நாளில் நடந்தது போலவே உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். எகிப்து தேசத்திலிருந்து புறப்படும் போது கர்த்தர் எத்தனை அற்புதங்களை செய்திருக்கிறார். மோசே மூலம் சுமார் 10 அற்புதங்களை செஞ்சிருக்கிறான்னு பார்க்குறோம் இல்லையா? செங்கடலை பிளந்தாரு, பாருங்க எவ்வளவு அற்புதங்களை செய்தார். அந்த 10 வாதைகள் அது எகிப்தியருக்கு வந்தது. ஆனால் இஸ்ரவேல் ஜனங்கள் வீட்டில் எந்த அழிவு வரல, அவங்களுக்கு எந்த கேடு வரல, எந்த குறைவு வரல இல்லையா? அப்ப எகிப்து தேசத்துல உனக்கு எப்படி நான் அற்புதங்களை செய்து அடையாளங்களை செய்து அந்த எகிப்து தேசத்தை விட்டு உன்னை புறப்பட பண்ணினோம், வேறு பிரித்து பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்துக்கு, அந்த செழிப்புள்ள தேசத்துக்கு 7 ஜாதிகள் சுதந்திரித்திருந்த அந்த கானான் தேசத்தை அவர்களெல்லாம் விரட்டி அடிச்சு நொறுக்கி அந்த 7 ஜாதிகளை துரத்தி அந்த 7 ஜாதிகள் வாழ்ந்த அந்த செழிப்புள்ள தேசம், மலைகளும் பள்ளத்தாக்கு நிரம்பின ஒரு தேசம், நல்ல வெள்ளி பொண்ணு விளைகிற தேசம், ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு தேசம். அந்த எகிப்துல நீ பாருங்க, அன்றாட வேலை பார்த்தா கூட மிச்சம் இருக்காது சாப்பாடு போக. இப்படியாக கஷ்டப்பட்டியே எகிப்து தேசத்துல, அங்கிருந்து உன்னை பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்துக்கு, ஒரு செழிப்புள்ள தேசத்துக்கு அழைத்து வரும்போது உன்னையும் உன் வீட்டாரை எப்படி பாதுகாத்தே, உன் குடும்பத்தை பாதுகாத்தனே. கிட்டத்தட்ட சுமார் 30 லட்சம் இஸ்ரவேல் ஜனங்களை நடத்தி கொண்டு வராரு மோசே. வேதறிஞர்கள் அப்படிதான் சொல்றதை நான் கேட்டிருக்கேன். சரி, அந்த அவ்வளவு லட்சம் ஜனங்களை கொண்டு வராரு. அப்ப உனக்கு எப்படி என்னென்ன அற்புதமெல்லாம் செஞ்சேன். எகிப்தியதுக்கு வாதை வந்தது, 10 வாதைகள் வந்தது. ஆனா உனக்கும் எந்த வாதை வராம நான் என்ன செஞ்சேன், கொண்டு வந்தனே, அதிசயமா கொண்டு வந்தேனே. அந்த அதிசயங்களை நான் இப்ப உனக்கு செய்ய போறேங்கிறாரு. எவ்வளவு அருமையான நல்ல வார்த்தை. எந்த அதிசயம் உங்களுக்கு வேண்டும்? அதிசயம் நடப்பதற்கு நீங்களும் நானும் சில விதிமுறைகளை கடைப்பிடித்து நடக்க வேண்டும். ஆண்டவருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது? வழி அதிசயங்களை பெறுவதற்கு ஆண்டவர் நம்ம வாழ்வுல, நம்ம கையீடு வேலைகள்ல, நம்ம வாழுகிற சமுதாயத்துல, ஊழியத்துல அதிசயங்களை ஆண்டவர் செய்ய வேண்டுமானால் முதலாவது நம்ம செய்ய வேண்டிய காரியம், எப்பவுமே வசனங்கள் வாக்கு தத்தங்கள் நிபந்தனைக்குட்பட்டதாக தான் இருக்கும். அதிசயம் எப்படிப்பட்ட அதிசயம் அப்படின்னா, யாத்திராகமம் 34:10, அதற்கு அவர், இதோ நான் ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறேன், பூமியெங்கும் எந்த ஜாதியிடத்திலும் செய்யப்படாத அதிசயங்களை உன் ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பாக செய்வேன். உன்னோட கூட இருக்கிற ஜனங்கள் எல்லாரும் கர்த்தருடைய செய்களை காண்பார்கள். உன்னோடே கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமா இருக்கும். பார்த்தீங்களா? அங்க மோசே மூலம் இது சொல்லப்பட்டிருக்கிறது. உன்னோடு உடன்படிக்கை பண்ணுகிறேன், அதிசயம் செய்வேன், உடன்படிக்கை பண்ணுகிறாரு.
ஆண்டுடைய உடன்படிக்கையே அதிசயம். அதிசயம் செய்வேன்னு ஒரு உடன்படிக்கை. எத்தனையோ உடன்படிக்கை பண்ணாரு. உன் சந்தை மேல் ஆவி ஆசீர்வாதத்தை ஊற்றுவேன். இது ஏசாயா 59:21 நினைக்கிறேன். அங்கே எழுதப்பட்டிருக்கு, நான் உன் மேல் அருளின என் ஆவியும் உன் வாயில நான் அருளின வார்த்தைகளும் இதமுதற்கொண்டு என்றென்றைக்கு உன்னை விட்டு உன் பிள்ளையில விட்டு உன் பிள்ளையிலும் பிள்ளையில விட்டோ என்ன செய்யாது, என்றென்றைக்கு நீங்காது என்று உன்னோடு கூட ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறேன்னு சொன்னார். இங்க அதிசயம் செய்வேன்னு உடன்படிக்கை பண்றாரு. எப்படிப்பட்ட அதிசயம் வேணும்? அதிசயமா நீங்க வீடு கட்டணுமா? அதிசயமா உங்க ஊழியங்கள்ல நிறைய அதிசய அற்புதம் நடக்கணுமா? உங்க பிள்ளைகள் அதிசயமா கீழ்ப்படியணுமா? உங்க பிள்ளைகள் அதிசயமா வெளிநாட்டுக்கு போய் நல்லா சம்பாத்தியம் பண்ணணுமா? உங்க பிள்ளைகள் அதிசயமா ஒழுக்கமா வாழணுமா? கெட்ட நண்பர்களோடு விட்டு பிரிக்கப்பட்டு நல்ல விசுவாசிகளோடு ஐக்கியம் வைக்கணுமா? நல்ல ஃப்ரெண்ட்ஸுகளோடு அதிசயமா ஐக்கியம் வைக்கணுமா? அவங்க வாழ்வு லீபனோனை போல செழிக்கணுமா? உங்க குடும்பம் ஒரு ஏதேனை போல மாறணுமா? எருசலேமை போல சமாதானமா இருக்கணுமா? எருசலேம் என்றால் சமாதானம் என்று அர்த்தம். அதிசயம், உங்களுக்கு எப்படிப்பட்ட அதிசயம் வேணும்? கர்த்தர் ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறார். இந்த வாக்குத்தத்தத்தை நம்ம என்ன செய்யணும்? விசுவாசிக்கணும். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமா இருப்பது கூடாத காரியம். அது பூமியில எந்த ஜாதிகளுக்குள்ள செய்யப்படாத அதிசயங்களை உன் ஜனங்க எல்லாருக்கும் முன்பாக செய்வேன். நம்ம ஜனத்துக்கு முன்பாக, விசுவாசிகளுக்கு முன்பாக, ஊழியர்களுக்கு முன்பாக, சமுதாயத்துக்கு முன்பாக, புற ஜாதிகளுக்கு முன்பாக, ராஜாக்களுக்கு முன்பாக, நாம் காண்கிற எல்லா ஜனங்களுக்கும் முன்பாக கர்த்தர் நமக்கு அதிசயங்களை செய்வாராம். எப்படிப்பட்ட அதிசயம்னால அவரால் செய்ய முடியும்? எரேமியா 32:17 சொல்லுகிறது, அவரால் செய்யக்கூடாத, உம்மால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லைன்னு எரேமியா எழுதுறார். அவரால் செய்ய முடியாத அதிசயம் எதுவுமே இல்லை. நீங்களான உயிரோடு இருப்பதே ஒரு அதிசயம்தான். எத்தனை பேர் கொரோனாவில் மரித்து போயிட்டாங்க. நீங்களான உயிரோடு இருக்கிறதே ஒரு அதிசயம்தான் இல்லையா? சரி, 72 சங்கீதம் 18 சங்கீதம், கர்த்தரே அதிசயங்களை செய்கிறவர். அதிசயங்களை செய்வதில் உங்களுக்கு ஒப்பான தேவன் இல்லைன்னு மோசே மூலம் ஆண்டவர் சொல்றாரு. ஆண்டவருடைய பேரே அதிசயம். எத்தனையோ ஆயிரக்கணக்கான நாமங்கள் அவர் இருக்கு, அதுல ஒரு நாமம் அதிசயங்கிற நாமம். சரி, இந்த அதிசயம் நடப்பதற்கு ஆண்டவருடைய வார்த்தையை நம்ப வேண்டும், விசுவாசிக்க வேண்டும். அவர் உடன்படிக்கை பண்ணியிருக்கிறாரு. ஆகவே நான் கேட்கிற அதிசயம் நடக்கும். பூமியில எந்த ஜாதியிலும் செய்யப்படாத அதிசயமா அது இருக்கும். நம்ப வேண்டும், விசுவாசிக்க வேண்டும், அறிக்கையிட வேண்டும். அப்பொழுது அதிசயங்கள் ஆண்டவர் செய்வார். ரெண்டாவதாக நிபந்தனை, யோபு 9:10 5:9. யோபு ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை எண்ணி முடியாத அதிசயங்களை அவர் செய்கிறார். அவர் எந்த சூழ்நிலை செய்த அந்த அந்த வார்த்தையை விடுறாரு அப்படின்னா, எல்லாத்தையும் இழந்துட்டாரு. நிம்மதி இழந்துட்டாரு, சமாதானத்தை 10 பிள்ளைகளை இழந்துட்டாரு, சொத்து சொத்தை இழந்துட்டாரு, பற்றாக்குறைக்கு என்ன கருங்குஷ்டம்னு சொல்றாங்க, உடம்பு ஃபுல்லா ரணம், அரிப்பு, சுரட்டையை வச்சு சுரண்டிக்கிட்டே இருக்கிறாரு. அந்த நிலைமையில தான் அவர் சொல்றாரு, சூழ்நிலையை பார்த்து அவர் பேசல. சூழ்நிலை சாதகமா இருக்கும்போது பேசுவது அது ஈஸி. சூழ்நிலைகள் ஆப்போசிட்டா இருக்கும்போது, எதிர்மறையா இருக்கும்போது நீங்களால் என்ன செய்து விசுவாசமா என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், இறுதி நாள் என் கண்களை காணும். அவர் சவால் விடுறாரு, என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், என் பிள்ளையை செத்து போயிட்டாங்க, ஆனா பரலோகத்துல தான் 10 பிள்ளையும் போயிருக்கு, பரலோகத்துல 10 பிள்ளை இருக்கு, 10 பிள்ளை இங்க எனக்கு தருவாரு. விசுவாசமா பேசுறாரு, என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், நான் அவரை இறுதி நாளில் அவரை என் கண்களே காணும், அந்நிய கண்கள்லாம் என் கண்களே காணும்னு விசுவாச வார்த்தையில பேசுறார் இல்லையா? காண்கிறத விசுவாசிப்பது விசுவாசம் இல்லை, காணாதவைகளை விசுவாசிக்கிறார். அவர் காணல, விசுவாசித்தாரு, பேசினாரு, ரெட்டிப்பான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டார். அப்ப ரெட்டிப்பான அதிசயமான நன்மைகளை அவர் பெற்றுக்கொண்டாரா? பெற்றுக்கொண்டாரு. அதுக்கு சூழ்நிலையில பார்த்து நம்ம மனம் பதறி என்ன செய்யக்கூடாது? அவிசுவாசம் பேசிடக்கூடாது, சந்தேகமா பேசிடக்கூடாது, ஆண்டவரை முறுமுறுக்க கூடாது. அந்த சூழ்நிலையை அவர் முறுமுறுக்கலை. யோபு 1ஆம் அதிகாரத்துல பார்க்க முடியும். வாயினால பாவம் செய்யல. நீங்களானும் சூழ்நிலையில் சாதகம் இல்லாம இருக்கும்போது டாக்டர் ஒரு ரிப்போர்ட் சொல்லுவாரு, ஆனா அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லாம இருக்கலாம். ஆனா அந்த ரிப்போர்ட்டெல்லாம் அதமாக்குகிறவர் கர்த்தர் அந்த கரத்துல எடுப்பார், அந்த ரிப்போர்ட்டை தலைகீழாக மாத்துவார். கண்டிப்பா எத்தனை சாட்சி நம்ம கேட்டிருக்கோம், எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? ஆகவே சூழ்நிலைகள் மத்தியில எதிர்மறையா இருக்கிற சூழ்நிலையில விசுவாசித்து நம்ம என்ன செய்யணும்? அறிக்கையிடணும். அப்பொழுது கர்த்தர் ரெட்டிப்பான ஆசீர்வாதமாகி அதிசயத்தை செய்வார். மூன்றாவதாக குடும்ப ஜெபம். கணவன் மனைவி சேர்ந்து ஜெபம் பண்ண வேண்டும். கர்த்தரை நோக்கி சர்வாங்க தகன பலியிட்டு அதை சோத்திரித்து துதித்து ஜெபிக்க வேண்டும். அப்பொழுது அதிசயம் நடக்கும். நியாயாதிபதிகள் 13:18, 19 அப்படி சொல்லுகிறது. மனோவா மனைவி தேவனை நோக்கி பார்க்குறாங்க, ஜெபம் பண்றாங்க. அங்க தகன பலியிட்டு என்ன செய்யறாங்க? வெள்ளாட்டு குட்டியை கொண்டு வந்து போஜன பலியிட்டு என்ன செய்யறாங்க? வேண்டாவன். உடனே கர்த்தர் இறங்குறாரு. ஏற்கனவே வாக்கு பண்ணி இருந்தாரு, மனைவிக்கு தரிசனமாகி இவருக்கும் தரிசனமாகி உனக்கு ஒரு குமாரனை தருவேன், ஒரு சிம்சோனை தர்றாரு ஆண்டவர் இல்லையா? அது எப்படி நடக்கும்? அப்ப அவரு கேள்வி எழுப்புறாரு. இங்க ஆண்டவர் சொல்றாரு, இது நடக்கும்போது அவர் என்ன கேட்கிறார், நீ சொன்ன காரியம் நடக்கும்போது அதுக்கு அடையாளம் என்ன, அதுக்கு என்ன ஆதாரம் அவர் கேட்கிறாரு. உன் நாம என்ன அப்படின்னு கேட்கும்போது அதிசயம்னு சொல்றாரு. அப்ப அது உங்களுக்கு கற்பத்தின் கனி கிடைக்க நாளாகுதா? கவலைப்படாதீங்க, தருவார் ஆண்டவர். மனோவா மனோவைக்கு தந்தது போல மனோவா மனோவ மனைவிக்கு தந்தது போல தருவார். எந்த ஆசீர்வாதம் உங்களுக்கு நீண்ட காலமா வராம இருக்கு, அதிசயம் நடக்காம இருக்கு, குடும்ப ஜெபம் பண்ணுங்க, குழு ஜெபம் பண்ணுங்க, அப்பொழுது நிச்சயம் என்ன செய்வாரு, அதிசயம் நடக்கும். மூன்றாவதாக குழுவாக சேர்ந்து விசுவாசித்து நம்ம ஜெபிக்கும் போது அதிசயம் நடக்கும். சப்பானி எழும்புவா, ஊமையை பேசுவா, செவிடர் கேட்பா, மரித்தோர் உயிரோடு எழுந்திருப்பாங்க, ஆராய்ந்து முடியாத பெரிய காரியம் எண்ணி முடியாத அதிசயம் என்ன செய்ய நடக்கும். அப்போஸ்தலர் 13:12 சொல்கிறது, அப்பொழுது அதிபதி சம்பவித்ததை கண்டு கர்த்தருடைய உபதேசத்தை குறித்து அதிசயப்பட்டு விசுவாசித்தான். செர்சி பவுல் என்கிற ஒரு அதிபதியை பார்க்கிறோம்.
பவுலுடைய உபதேசத்தை கேட்டு அவர் ரட்சிக்கப்பட்டாரு, அபிஷேகப்பட்டாரு. நம்ம வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தைகள் எப்படிப்பட்ட மனிதனுடைய இருதயத்தை ஆண்டவர் பக்கம் திருப்பிவிடும். முரட்டான இருதயம் நீங்கி கர்த்தர் என்ன செய்வாரு? சதையான இருதயத்தை கொடுத்து அவருடைய பிரமாணங்களை என்ன செய்வாரு? அதுல எழுதி கை கொள்ளும்படி செய்வார். எந்த அதிபதியும் எந்த அரசாங்க தலைவர்களையும் அவர்களால் ரட்சிக்க முடியும். அதிசயம் நடக்கும். அவர்கள் வேத வசனத்தை கேட்கும்படி கர்த்தர் இருதயத்தை திறக்கிறார். அப்ப உபதேசம் மூலமாக ரட்சிப்பு அபிஷேகம் என்கிற அந்த அதிசயம் நடக்குது. ரட்சிப்பே அதிசயம்தான். பாருங்க, கெர்சி பவுல் ரட்சிக்கப்படுகிறார். சரி, ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம். ஆவியானவரே, இதை பார்க்குற ஒவ்வொருவருக்கும் அதிசயங்கள் நடக்கட்டும், அற்புதங்கள் நடக்கட்டும். எந்தெந்த காரியத்தில் அதிசயம் தேவையோ, ரகா லீபா லாபா ராபா நீகாபா, அதிசயம் நடக்கட்டும்ப்பா. வேத வசனத்தை புரிந்து படிக்கக்கூடிய ஒரு அதிசயம் நடக்கட்டும். மனக்கண்ணை திறங்க ஆண்டவரே. யாருடைய மனக்கண் திறக்கப்படலையோ அதிசயமாக மனக்கண் திறக்கப்படுவதாக. வியாதி, வறுமை, கஷ்டம், கடன் பிரச்சனை, பிரிவினை, பகைகள், சூனிய கட்டுகள் எல்லாம் அதிசயமாக நீங்கி போவதாக. சமாதானம், சந்தோஷம், ஆரோக்கிய, ஆசீர்வாதம், நன்மைகள் ஆண்டவரே இதை பார்க்கிற ஒவ்வொருவருக்கும் அதிசயமாக உண்டாவதாக. இயேசு நாமத்தை பிதாவே, ஆமென்.
அன்பானவர்களே, அதிசய கல்வாரி ஊழியங்கள் மூலம் ஒவ்வொரு மாதமும் தேவனால் எல்லாம் கூடும் பத்திரிகையை நாங்கள் வெளியிடுகிறோம். தேவ சமூக பாடல்கள், DVD, ACD இந்த பாடல்களை நாங்கள் வெளியிடுகிறோம். அதிசய கல்வாரி ஊழியம் இது தீர்க்க தரிசன ஜெப ஊழியமாக நடைபெறுகிறது. இந்த ஊழியங்களுக்காக ஜெபிக்க, காணிக்கையை அனுப்ப, தாங்க மறவாதிருங்கள். ஜெபிக்கிற, கொடுக்கிற, உழைக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர்தாமே ஆபிரகாமை ஆசீர்வதித்தது போல சகல விதத்திலும் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அன்பிற்குரியவர்களே, இந்த ஊழியத்தை உங்கள் காணிக்கைகளால் தாங்குபவர்களின் கவனத்திற்கு
ஜிபே மூலமாகவும் நீங்கள் தாங்கும்படி உங்களை பட்சமாய் கேட்டுக்கொள்கிறோம். எங்களுடைய ஜிபே எண்ணானது 9443930850.
எங்களது முகவரி: சகோதரி ELIZABETH SUNDARARAJAN, எண் 27, பொதிகை தெரு, குழந்தைச்சாமி நகர், வண்டியூர், மதுரை 20. செல்போன் எண்கள் 9487177765, 9095328172 மற்றும் 9443930850.